மேடம் டாக்குமெண்ட் வெரிபிகேஷன் முடிஞ்சிச்சு மேடம் இந்த வாரத்துல லோன் வந்துருமா சார் லோன் சாங்க்ஷன் ஆயிச்சு இந்த வாரத்துல லோன் வந்துடும் நாமினி சைன் போடணும் நாமினி யாரு அம்மா சைன் போடுங்க சரிமா கொடுங்க சார் இந்தமா தரையில சைன் போடுவாங்க போய் டேபிள் எடுத்துட்டு அப்போ டேபிள் கிடைக்கலமா ஒரு டேபிள் எத்தனை எடுத்தல குனி அம்மா இப்ப போடுங்க சரி இந்தாங்க சார்

என்ன பாவம் பண்ணி புட்ட நானும் ஆனா பிறந்த பாவமா என்ன தம்பி சின்ன மாப்பிளையா ஆமா சார் யூ கேர்